வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. திருப்புகழ் பாடல் 94 மூளும்வினை. மூளும்வினை சேர மேல் கொண்டிடா ஐந்து பூத வெகுவாய மாயங்கள் தான் நெஞ்சில் மூடி நெறி நீதி ஏதும் செய்யா வஞ்சி அதிபார மோக நினைவான போகன் செய்வேன் அண்டர் தேட அரிதாய ஞேயங்களாய் நின்ற மூலவர யோக மேல் கொண்டிடா நின்றதுளதாகி நாலு மதிவேக கால் கொண்டு தீ மண்ட வாசியனலூடு போயொன்றி வானின் கணாம மதி மீதி லூருங்களா என்ப அமுதூரல் நாடியதன் மீது போய் நின்ற ஆனந்த மேலே வெளியேறி நீ இன்றி நான் இன்றி நாடி எனும் வேறு தானின்றி வாழ்கின்றதொரு நாளே. காலவிட மூனி மாதங்கி வேதம் சொல் பேதை நெடுநீலி பாதங்களால் வந்த காலன் விழமோது சாமுண்டி பாரம் பொடனல் வாயு காதி முதிர்வான மேதங்கி வாழ்வஞ்சி ஆடல் விட ஏறி பாகங்குளா மங்கை காலி நடமாடி நாளன்பர்தாம் வந்து தொழுமாது வாழ முழுதாளு மோர்தண்டுழாய் தங்கு சோதி மணி மார்ப மாலின் பினாளின் சொல் வாழுமுமை மாதரால் மைந்தனே எந்த இளையோனே. மாசிலடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடி ஏ எங்கெனே நின்று வாழுமயில் வீர நே செந்தில் வாழ்கின்ற பெருமாளே. வாழுமயில் வீர நே செந்தில் வாழ்கின்ற பெருமாளே பெருமாளே.